வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாழ்க. இன்றைக்கி நான் என்ன பேச போகிறேன்னா, குடிகாரர்களை பற்றி பேச போகிறேன். சாரி சாரி சாரி, குடிகாரர்கள் சொன்னால் கோவம் வந்துடும் இல்லையா? அதனால் madhupiriyargal அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த மதுப்பிரியர்களில் பல வகை உண்டு. எப்படின்னா, வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும் பொழுது கொஞ்சம் வாங்கி ஓரமாக உட்காந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வரவங்க உண்டு. சில பேர் வாங்கிட்டு ஓரமாக ஒதுப்புறமாக போய் எங்கேயாவது மரத்தடியில் குடிச்சிட்டு வரவங்களும் உண்டு. ஆனால் பார்லேயே உட்காந்து அடிக்காதீங்க. ஏன்னா பார்லேயே உட்காந்து குடிக்கும் பொழுது இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு மனசு சொல்லும். அதனால் இன்னும் வாங்கி வாங்கி இருக்கிற காசெல்லாம் காலி பண்ணிவிடுவீங்க, வீட்டில் காசு இருக்காது. ஓகேவா? அதனால் எப்போ அடித்தாலும் வாங்கி குடிச்சிட்டு உடனே வீட்டுக்கு போயிடுங்க. குடிக்க வேணாம்னு சொன்னால் கேட்க போகிறது கிடையாதுல்ல, அதனால் குடிங்க, வேணான்னு சொல்லலை. சில பேர் இருக்கான், கூட்டாளி போட்டுட்டு தான் குடிப்பான். கூட்டாளி போட்டு குடிக்கும் பொழுது பல பிரச்சனைகள் உருவாகும். 2 பேர் 3 பேர் சேர்ந்து குடிப்பான். குடிக்கும் பொழுது இன்றைக்கி நான் வாங்கி தரேன், நாளைக்கு நீ வாங்கி கொடு அப்படிங்கும் பொழுது இவன் கையில் காசு இல்லாதப்ப இவனை கேவலமாக பேசுவாங்க. இன்னும் சில பேர் இருக்கான், கூட்டாளிகளை வீட்டுக்கே அழைச்சிட்டு போவான். குடிச்சிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் அவனுக்கு சோறு போடு அப்படி பொண்டாட்டியே தொலை பண்ணுவான். பாவம் அந்த அம்மா வீட்டுக்கு மட்டும் தான் சமைச்சிருக்கும், தான் திங்க வேண்டிய சோத்தை அவனுக்கு போட்டுட்டு அது பட்டினியாக கிடக்கு. அது அவனுக்கு புரியாது. இன்னும் சில பேர் இருக்கான், கூட்டங்களை அழைச்சிட்டு போய் வீட்டிலேயே உட்காந்து குடிக்கிறவனு இருக்கான். இதுதான் ஒரு குடும்பத்தை அழிக்கக்கூடிய மிகப்பெரிய கெட்ட பழக்கம். தயவு செஞ்சு இது யாரும் செஞ்சிடாதீங்க. இன்னும் சில பேர் இருக்கான், வாங்கிட்டு வந்து வீட்டில் பிள்ளைகளுக்கு முன்னாடியே குடிக்கிற ஆள் இருக்குது. அது என்னன்னா, அந்த பிள்ளைங்களுக்கு அவங்களே டியூஷன் எடுக்கிற மாதிரி ஆகிடும். நாளைக்கு அந்த பிள்ளைங்களும் வயசு வந்தோடனே அப்பா செஞ்சாலும் நம்மளும் செய்வோம் அப்படிங்கிற எண்ணம் உருவாகிடும். இன்னும் சில பேர் இருக்கான், அவன் பிள்ளைங்களை விட்டு வாங்கிட்டு சொல்லுவான், சரக்கு வாங்கிட்டு சொல்லுவான். 4 நாளைக்கு வாங்குறவன் 5வது நாளைக்கு அவனும் டேஸ்ட் பண்ணுவான். இந்த மாதிரி குடிக்கிறது ஒரு கெட்ட பழக்கமாக இருந்தாலும் குடும்பத்தை கெடுக்கிறது அதை விட மோசமான பழக்கம். குடிங்க வேணான்னு சொல்ல, உங்களோட அதை முடிச்சுக்கிங்க. உங்கள் உடம்பு கெட்டதோடு முடியட்டும், நீங்கள் வீணாக போனதோ முடியட்டும். ஆனால் உங்கள் குடும்பமும் உங்கள் குழந்தைங்களும் வீணாக போகாமல் பார்த்துங்க, ரொம்ப முக்கியம். குடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. கல்லீரல் வீணாக போயிடும். உடலின் இரண்டாவது தாயாகிய கல்லீரல் உடலை காப்பாற்றுறதுல மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு. குடிக்க குடிக்க அந்த உறுப்பு வீணாக போய் செயலிழந்து போயிடுச்சுன்னா மிகப்பெரிய கொடுமைகளை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அந்த உறுப்பை மாற்றுறதுக்கே கிட்டத்தட்ட 40 லட்ச ரூபா செலவாகும்னு சொல்கிறாங்க. நம்மளால் ஏழைகள் நடுத்தரத்தில் உள்ளவங்களாம் செய்ய முடியாது. அந்த கல்லீரல் வீணாக போயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் மரணம் நிச்சயம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
குடியை நிறுத்துறதுக்கு சில டாக்டர்ஸ் நல்ல ஐடியா ஒன்று சொல்கிறாங்க. எப்படின்னா, குடிக்கணும்னு நினப்பு வர்றப்போ நல்லா வயிறு முட்டை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டா அந்த குடிக்கிற எண்ணம் போயிடும் அப்படிங்கிறாங்க. செஞ்சு பாருங்களேன், முடியாது. வீட்டில் மீன் கறி, குழம்பு கறி, குருமா, பிரியாணி போட்டால் குடிச்சிட்டு தான் சாப்பிட்ணுங்கிற மனநிலை எல்லாருக்கும் உண்டு. ஆனால் அதை மாற்றி கட்டாயமாக வலுக்கட்டாயமாக மனசை அடக்கி முதல்ல ஃபுல்லாக சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் உங்கள் முன்னாடி எது வச்சாலும் குடிக்கிறதுங்கிற எண்ணம் வராது. நீங்களும் உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும்னா, அட உங்களை விட்டுருங்க, நீங்கள் திருந்த போகிறது கிடையாது. உங்கள் குடும்பமும் உங்கள் பிள்ளைங்களுடைய எதிர்காலமும் நல்லா இருக்கணும்னு நினச்சா தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். கூடிய மட்டும் குடிக்கிற பழக்கத்தை நிப்பாட்ட பாருங்கள், இல்லை குடும்பத்தை காப்பாற்ற பாருங்கள். சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் விருப்பம். நன்றி.